Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு இப்போ வந்து விண்ணப்ப பதிவு, அதாவது மீண்டும் வந்து விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டு அந்த முகாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த முகாமில் விண்ணப்பம் கொடுத்தவங்களுக்கு பணம் எப்போ கிடைக்கும் அப்படின்றது பற்றின ஒரு முக்கியமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் ஏற்கனவே 1 கோடி பேருக்கு மேலே விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு மாதம் மாதம் இந்த 1000 ரூபாயானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த விண்ணப்ப பதிவு முகாமில் விண்ணப்பம் கொடுத்த நிறைய மகளிர் எங்களுக்கு தகுதி இருந்தும் இந்த பணம் வந்து கிடைக்கல, மீண்டும் நாங்கள் விண்ணப்பம் கொடுக்க முடியுமா அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போது 2025 ஜூலை 15லேருந்து இப்போ நம்ம நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த ஸ்கீமுக்கு விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் இந்த முகாம் வந்து தொடர்ந்து நடைபெறுது. ஸோ கிட்டத்தட்ட 10,000 முகாம்கள் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த எல்லா முகாம்லையுமே நம்ம வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் கொடுக்கலாம். ஸோ இப்போ நடைபெறக்கூடிய அந்த விண்ணப்ப பதிவு முகாமில் விண்ணப்பம் கொடுத்தவங்க எங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படின்றதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த விண்ணப்ப பதிவு முகாமில் கலந்துக்கிட்டு விண்ணப்பம் கொடுத்தவங்களுக்கு உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டது அப்படிங்கிற ஒரு எஸ்எம்எஸ், அதாவது குறுஞ்செய்தி வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த மொபைல் நம்பருக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மெசேஜ் வந்திருக்கு. ஸோ உங்களுடைய விண்ணப்பம் வந்து நீங்கள் வந்து சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்றதுக்கு உண்டான தகவல் வந்து நிறைய பேருக்கு மொபைலில் அவங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்திருக்கு. ஸோ அவங்க விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ தொடர்ந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ தமிழக அரசு அது பற்றி தான் இப்போ ஒரு முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ நடைபெறக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய களப்பணியாளர்களை தமிழக அரசு நியமிச்சிருக்காங்க. இந்த களப்பணியாளர்கள் ஒரு நாளைக்கு 100 விண்ணப்பங்கள் அப்படின்ற விதத்தில் அவங்க வந்து அந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யணும் அப்படின்னும், பரிசீலனை செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பற்றின தகவல் அங்கே இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருக்கு அன்றைய தினமே தெரிவிக்கப்படணும் அப்படின்ற செய்தியும் வெளியாகியிருக்கு. ஸோ தமிழக முதல்வர் ஏற்கனவே இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தகுதியுடைய ஒரு மகளிர் கூட விடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நமக்கு புதிதாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆல்ரெடி விண்ணப்பம் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய பகுதிக்கு இனிமேல் தான் முகாம் நடைபெற போகுது, அந்த முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் கொடுக்க இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ உங்களுடைய விண்ணப்பம் அப்படிங்கிறது விரைவாக பரிசீலனை செய்யப்பட்டு உங்களுக்கான அந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விரைவில் கிடைக்கும் அப்படின்றதான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய அந்த செய்தி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கு இப்போ நடைபெறக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பம் கொடுத்த விண்ணப்பதாரர்களுக்கு விரைவில் இந்த மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.